அம்லம் யாரி ஃபோ ரசூலகம் பொகும் லகும் முன்கிறோம் உலகத்துல யாராவது சல்லாசலம் இன்கார் செய்யறாங்கன்னா வேற காரணமே இல்ல சல்லாசலம் விளங்கலைன்னு அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை அல்லா கேட்கிறான் அம்லம் யாரிபூ ரசூலகம் உங்களுடைய ரசூலை விளங்க வேண்டாமா விளங்காத காரணத்தினாலதான் நிறைவேற துணியால் இன்கார் செய்துட்டு அழகிறாங்க இன்காருக்குண்டான காரணம் சல்லாசலம விளங்கலைங்கிற அதனால நாம் அவர்களை புரிகிற காரணத்தினாலே முழுமையா நம்மளால புரிய முடியாது கூட அவர்களை விளங்க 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 இந்த தீனுடைய மகத்துவமும் அவனுடைய அந்த தீனுடைய மகத்துவனுடைய கல்வியில் ஆழமாக பதிகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை எனி அதனால இந்த ஹதீசுகளை பாதுகாக்கும் ஒரு மகத்தான லட்சக்கணக்கான பெருமக்களுடைய இந்த வரலாற்றை கொண்ட இந்த சனதுகள் அதை தொகுத்த பெருமக்களுடைய வரலாறுகள் யாராவது சல்லான் தொடர்பாக ஒரு சின்ன செய்தியை சொன்னாலும் கூட அவங்களுடைய பெயர்களும் பாதுகாக்கப்படக்கூடிய வரலாறும் பாதுகாக்கப்படக்கூடிய உன்னதமான ஒரு நிலையை கொண்டதுதான் இந்த சனந்தின்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை சங்கைக்குரியவர்களே ஹதீசுகள் என்பதும் சாதாரணமான ஒரு விஷயமா அது தீனுடைய அடிப்படை குரான் என்றால் குரானுக்கு விளக்கம் ஹதீஸ் ஹதீஸ் விளங்காம குரானுக்கு நம்ம விளக்கம் செய்ய முடியாது அந்த ஹதீசுகளை நாம் விளங்காம எந்த விஷயம் தீனுடைய அசாஸ் என்பது ஹதீசுகள் தான் எந்த நிலையிலையும் கூட அல்லாஹ் தாலா சொன்னது போல மா என் குவானில் ஹவா இன் ஹோ இல்லா வஹி யூஹா பேசுவதெல்லாம் வஹி பேசுவதெல்லாம் வஹி சல்லாஹ் என்ன பேசினாலும் சரி திருமதியில் ஹதீஸ் வருது அதற்கு அப்துல்லா பின் அமர்வர்கள் ஆ சல்லா தலான்னு சொன்னாங்க நான் வந்து சல்லாஹ் என்ன சொன்னாலும் எழுதிக்கிட்டு இருந்தேன் குன்து அக்குத்து குல்ல செய்யின் சமி அத்துகும் என்ற சூர் இல்லா சல்லாம் அலி சொல்லாம் என்ன சொன்னால் அவங்க கூடையே நடந்து அவங்க சொன்னது போகிற எழுதி வச்சுக்கிட்டே இருந்தேன் புனகத்தனி குறைசன் குறைசுகள் வந்து எங்க ஏங்க இப்படி கூடையோ அழிஞ்சிக்கிட்டு சொல்றது பூரா எழுதி வச்சுக்கிட்டார் ஒரு நேரத்தில் ஒரு மனுஷர் அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க எத்தக்கல்லாம ஃபில் கதவி வர்றதா ஏதாவது கோபத்தில் ஏதாவது வார்த்தை சொல்லிடலாம் கொஞ்சம் பொருத்தத்தில் ஏதாவது கொஞ்சம் வார்த்தை மிகையா சொல்லிடலாம் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டா இருப்பாங்க அப்படின்னு என்ன தடுத்தார்கள் பனகத்தினி குறைசும் வேண்டாம்னு சொன்னாங்க நான் போய் சந்தாசவனத்தில் முறைகிட்டேன் ஆகியமே நீங்க சொல்றது பண்ண எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன் இவங்க எல்லாரும் வானம் சொல்றாங்க கோபத்தில் ஏதாவது கூட குறைய சொல்லிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்கன்னு சொன்ன உடனே நமது உயிரிடம் மேலான கண்மணி முகமது ரசூல்லா சொன்னாங்க வல்லதி நர்சி பியதி உத்தும் எழுதுங்கள் நீங்கள் என்னுடைய உயிர் எந்த ரப்ப இடத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் மா எஹ்ரோஜ் மின் ஹுயில் ஹக் சத்தியத்தை தவிர எதுவும் என் வாயிலிருந்து வராதுன்னு சொன்னான் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி அல்லாஹுடைய ரசூலுடைய திருவாய் அப்படிப்பட்ட ஒரு வகையினுடைய ஒரு நிலையில் தான் இருக்கிறது என்பதை ஹதீசர்களும் சொல்லுது குரான நம்ம பார்க்கத்தான் செய்யலாம் அருமையானவர்களே அதனால ஹதீசுகளுடைய கணம் சாதாரணமான ஒன்றல்ல சாதாரணமானது அல்ல இப்போ சல்லா அலிசல்லமின்பால் அவங்களுடைய சொல்லால் மின்கவுலி நவ்லி நோ தக்ரீனி எதுவெல்லாம் அவங்களோட சேர்க்கப்படுது அது போற ஹதீசு நம்ம சொல்றோம் அவர்களோடு சேர்க்கப்படுகிறது என்று சொன்னால் நம்ம சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க முன்னிலையில் எது நடந்ததோ முன்னிலையில் நடந்த முன்னிலையில் நடந்ததுன்னா சல்லாத முன்னால் நடந்தது மட்டும் இல்லை அவங்க அயாத்தா இருக்கிற காலத்துல எங்கேயோ ஒரு இடத்தில் நடந்த ஒரு சம்பவமும் கூட தக்கறிது அதுவும் தக்கரீர் தான் சல்லாசலுடைய தக்கறிர்னா எங்களிடத்தில் சல்லதார சலம் இருக்கும் பொழுது நாங்கள் இப்படி செய்தோம் இதை செய்யாமல் இருந்தோம் அல்லது சில பேர் அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற சில காரியத்தை நாங்கள் செய்தோம் சல்லாத இருந்தாங்க அவங்க நேரடியா பார்த்துட்டு இருக்கல ஆனாலும் கூட தக்கறை ரெண்டு பெருமக்கள் சொல்கிறார் அல்லவா உதாரணமாக பதிலுடைய யுத்தத்தில் கைதிகளாக சில பேர் பிடிப்பட்டாங்க அது அதாசல்தான் அவங்களும் ஒரு ஆள் கைதிகள் வந்து விடுவிக்கப்படணுமானா அதுக்குண்டான பிணைத்தொகையை கொடுத்துட்டு தான் கூட்டு போகணுன்ட்டாங்க அடுத்து பத்து பேர் படித்து கொடுங்க அது தொகையை கொடுக்கணும் அப்பாசல் தான் அவங்கள்டிருந்து பிணைத்தொகை வாங்கன்ட்டாங்க செல்லாம் சரலாம் அவங்கள்ட்ட மாத்திரமல்ல அவங்களுடைய சகோதரர் சகோதரருடைய பிள்ளைங்க நௌஃபல் அக்கீர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அவங்களும் சேர்த்தே அவங்கள்ட்ட தொட்டை வாங்குனாங்க அவங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து அவங்கள்ட்ட பணத்தை வாங்குங்க அப்போ வந்து நாங்கள் நானே துட்டு கொடுக்குற வழியில்தான் உட்காந்துருக்கிறேன் அந்த ரெண்டு பேருக்கு சேர்த்து எங்கிட்ட நீங்கள் ஓய்யெழுதுன்னா என்ன அர்த்தம் நான் எப்படி அதை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சல்லாசன உடனே அந்த நேரத்தில் சொன்னாங்களாம் நீங்கள் வந்து பதில் யுத்தத்துக்கு போகிற நேரத்தில் உங்களுடைய அருமை துணைவியார் என்னுடைய தாய் அன்னை உம்மல் சொந்த இடத்துல சொன்னீர்களே யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு நடக்கலாம் இப்படி நடக்கலாம் அதனால் எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் பணம் நோட்டு செல்லாதுன்னு ஒன்று சில பேர் எல்லா ரகசியத்தையும் சொன்ன மாதிரி இப்போ நான் சில விஷயத்த சொல்லிடுறேன் நான் வந்து ஒரு தங்கை கட்டி மறைச்சி வச்சுருக்குறேன் ஒரு பெரிய தங்கை கட்டியை மறைச்சி வச்சிருக்கிறேன் அதனால எனக்கு இப்போ சொல்லாமல் போயாச்சுன்னா அதை மறைச்சி வச்சு தெரியாமல் போயிடக்கூடாது இல்லையே ஒரு வேளை என்னுடைய ஹயா அங்கே போயிடுச்சுன்னா அப்படின்னு அந்த விஷயத்த நீங்கள் சொல்லலையான்னு கேட்டாங்க நான் சல்லாசன் நீங்கள் உமல் புதலிட்டு சொல்லலையான்னு கேட்டாங்க துட்டு ஒன்று இல்லைங்கிறீங்க இருந்து சேர்த்து கொடுக்குறது என்கிட்டே துட்டுங்கிறீங்க தங்க கட்டி இருக்குத சொல்லிட்டு வந்து அவங்க சொன்னாங்களா இலைஹாது இல்லை கடும் இரவில் நானும் அவர்களும் ரகசியமாக பேசிக்கொண்ட விஷயம் இது யாருக்கும் தெரியாது உங்க விஷயத்துல எல்லாம் நல்ல எண்ணம் தான் எனக்கு ஆனா அவகது குண்டு உருத்தாமன் செய்தார் சில விஷயத்துல சின்ன சின்ன சந்தேகங்கள் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு எல்லாம் தீர்த்திருச்சுன்னு சொல்லி தப்பா சரது எம்பாத்தரம் அவர்கள் சொன்ன விஷயத்தை வரலாற்றலாம் இதுவும் தக்குறீர்னு எழுதுறாங்க சல்லாசனுடைய சொல் அவங்களுடைய செயல் அவங்களுடைய தக்கரீர் என்றால் முன்னிலையில் என்பது மாத்திரம் அல்ல வாழ்ந்த காலகட்டத்தில் எங்கே நடந்தாலும் சல்லாசனுடைய தர்பாருக்கு அந்த விஷயங்கள் வரும் பொழுது அதுவும் தக்கரீர் அங்கீகாரம் தான் என்று பெருமக்கள் எழுதுவார் அருமையானவர்களே எது நடந்தாலும் சல்லாசல்லாம் அவங்க சொன்னதுன்னு சொன்னா அது அவங்களுடைய சொந்த ஏற்பாட்டில் உள்ளதே அல்ல ஹதீஸின் பேர் வச்சது கூட அல்லாஹால குரான் சொன்னத அடிப்படையாக வச்சுத்தானு அலம் எஜுதுக்க எத்தீமன் ஃபாவா ஒவ்வ ஜதக்க லால்லன் ஃபஹதா ஒவ்வ ஜதக ஆயுலன் ஃபாஹனா ஒவ்வொன்றுக்கும் இன்னொரு பகரம் ஜெய சொன்னாங்க இல்லையா எத்தீமன் நீங்கள் எத்தீமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது செய்யாதீங்க பாம்மல் எத்தீம ஃபலா தக்ஹஹர் பாம்ம ஆயிலும் ஃபலா தன்னஹர் வாமா விநியாமத் திரபிக ஃபஹதீஸ் நுபுவத்தினுடைய அந்த நிலை இல்லாமல் இருந்தீர்கள் அல்லாஹ் தால் அவங்களுக்கு நூபூத்தினுடைய பாக்கியத்தை தந்தான் எனவே நீங்கள் ஹதீஸை சொல்லுங்கள் அதையும் குரான் இருந்தா பெருமக்கள் நமக்கு சொல்றாங்க ஏதோ ஒரு வார்த்தைங்கிறது அல்ல எல்லாவற்றிற்கும் அடிப்படை இருக்கு எதையும் செல்லாசன் சொன்னால் தான் அவங்களுடைய சுய விருப்பத்தில் எதையுமே சொல்லல அப்போ செல்ல ஒரு நேரத்தில் புகார் ஹதீஸ் வருது செல்லாசன ஒரு நாள் நினைச்சுட்டாங்க ரெண்டரைக்கா தொழுகுல நாலரைக்கா தொழு வச்சுட்டாங்கன்னு வருது இல்லையா அப்போ மறந்துட்டாங்களா இல்லையா செல்லாசன் மட்டும் கேட்டாங்க நீங்க மறந்துட்டீங்களா நாயகமே அப்போ சிரத்து சொல்லாத்தம் நசீத்தையானு சொல்லுகிறேன் நாலரைக்கா தொழுகிறது ரெண்டரைக்கா தொழுதுட்டாங்க அ குசீரத்து சொல்லா தம் நசீதையால சொல்ல அன்னையிலேருந்து ஓகே ரெண்டு ரக்காத்து ஆயிடுச்சா அல்லது நீங்கள் மறந்துட்டீங்களா நாயகமே சொல்லாம் நான் மரக்கல்லேன்னு சொன்னாங்க மறக்கலையா மறக்கலன்னா அப்போ இப்படி ரெண்டு ரக்காத்து மரக்கல்லன்னு நாலு ரக்காத்துல தொழணும் ரெண்டு ரக்காத்து தொழுது தொழிற்சிருக்குறாங்க ஆனால் மரக்கல்ல சொல்லுறாங்களே கேட்கும் சொல்லாமல் நான் மரக்கல்ல சொன்னாங்க ஏன்னா இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத உம்மத்திற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமா இல்லையா அதற்காக என் ரப்பு இந்த விஷயத்தில் என்னை மறக்கடித்து அதன் வழியாக உம்மத்திற்கு ஒரு வழிகாட்டுதலை தந்தான் என்று கண்மணி முஹமது ரசூல் அவங்க சொல்லி காமிக்கலாம் அதனால எந்த விஷயம் அல்லாஹுடைய ஹபீபினுடைய அருள் வாயிலிருந்து வந்த எந்த காரியமாக இருந்தாலும் அதுவெல்லாம் வகையின் வார்த்தைகள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் சங்கைக்குரிய உண்மையான பெருமக்களே அதனால ஒரு பாக்கியமான மஜிலிஸ் அதிலையும் சல்லாசனுடைய அவங்களுடைய உன்னதமான உடல் வெளிரங்காக அந்தரங்க எல்லா நிலைகளை பற்றியும் உண்டான ஒரு செய்தியை அதிர்த்தவர்கள் ரொம்ப அழகாக நம்ம சொல்லி காண்பித்தார்கள் கண்ணியமானவர்களே பாக்கியம் நிறைந்த இந்த மஜிலிசலை நாம் கலந்து கொண்டோம் அல்லாஹு தாலா கண்மணி ரசூல்ல்லாஹ் இஸ்வல்லாசினுடைய கண்ணியத்தின் பொருட்டினால் அவருடைய வாரிசீன்கள் என்று நம்மளை அறிவிச்சிருக்கிறாங்க உலமாக்களை அதோட இந்த உம்மத்திற்கு உலமாக்களுக்கு வேற என்ன பாக்கி வேண்டும் வேண்டும் விட என்ன பாக்கியம் வேண்டும் ஆனால் அந்த வாரிசு என்ற உன்னதமான ஒரு நிலையை நாம் வந்து சொல்கிறோன்னு சொன்னால் நமக்கு பயம் வேணும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையின் செயல்பாடாக நேர்மையான ஒரு வாழ்வாக நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையோட நம்முடைய ரகசிய தனிப்பட்ட வாழ்க்கையும் பரிசுத்தமானதாக ஆக்கிக்கொண்டு அந்த சல்லாசனுடைய கண்ணியத்தையும் அவருடைய புகழையும் உலகத்தில் நிலைக்க செய்வதற்கு நாம் காரணமானோம் என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் வாரிசு என்பது சந்தேகமே இல்லை